ராமேஸ்வரம் கோவில் வளாகத்தில் உள்ள 22 தீர்த்தங்களில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தால் பாவங்கள் நீங்கி புண்ணியம் சேரும் என்பது ஐதீகம். இத்தீர்த்தங்கள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி மகிமை உண்டு. இதில் 22வது தீர்த்தமான கோடி தீர்த்தத்தில் நீராடினால் அனைத்து தீர்த்தங்களிலும் நீராடிய மகிமை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதனால் கோவில் நிர்வாகம் பல ஆண்டுகளாக கோடி தீர்த்தத்தை அரை லிட்டர் பாட்டிலில் பிரசாதமாக கோவில் 2, 3ஆம் பிரகாரத்தில் உள்ள கோவில் பிரசாத கடையில் தலா 20 ரூபாய்க்கு விற்கின்றனர். புனிதம் வாய்ந்த இந்த தீர்த்தத்திற்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக சில மாதங்களாக கோவில் கிழக்கு, மேற்கு வாசல் மற்றும் சந்நிதி தெருவில் உள்ள கடைகளில் வியாபாரிகள் கோடி தீர்த்தம் என கூறி 50 ரூபாய்க்கு விற்கின்றனர். இதை தடுக்க வேண்டும் என பல தரப்பினரும் கோரியுள்ளனர். தமிழக விஸ்வ இந்து பரிஷத் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் சரவணன் கூறுகையில், கோவில் பெயரில் வியாபாரிகள் போலி கோடி தீர்த்தத்தை வடமாநில பக்தர்களை குறிவைத்து விற்கின்றனர். இதனை தடுக்காமல் ஹிந்து அறநிலையத்துறை அலட்சியமாக உள்ளதால் கோவில் புனிதம் கெடுகிறது என்று கூறியுள்ளார். கோவை கார் குண்டுவெடிப்பு தொடர்பாக IS பயங்கரவாத அமைப்பின் ஆதரவாளர்கள் வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் சிக்கிய 25 மொபைல் போன் உள்ளிட்ட ஆவணங்களை சிறப்பு நீதிமன்றத்தில் NIA அதிகாரிகள் ஒப்படைத்தனர். கடந்த 10ஆம் தேதி சென்னை, திருநெல்வேலி, மதுரை என அரபிக் கல்லூரிகள் உட்பட IS பயங்கரவாத அமைப்பின் ஆதரவாளர்கள் வீடுகள், அலுவலகங்கள் என 21 இடங்களில் NIA அதிகாரிகள் சோதனை நடத்தினர். கோவை கார் குண்டுவெடிப்பு தொடர்பாக ஏற்கனவே 14 பேர் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சின்ன வெங்காயம் விலை தொடர்ந்து சரிந்து வருவதால் ஏற்றுமதியை மீண்டும் துவங்க விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, ஈரோடு, கோவை, திருப்பூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் சின்ன வெங்காயம் சாகுபடி நடந்து வருகிறது. இங்கிருந்து பல்வேறு மாநிலங்களுக்கு மட்டுமின்றி சிங்கப்பூர், மலேசியா, அரபு நாடுகளுக்கும் வெங்காயம் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் மதிமுக வேட்பாளர்களுக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்கும்படி மதிமுக சார்பில் தேர்தல் கமிஷனில் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மதிமுக வேட்பாளர்கள் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டனர். இம்முறை தங்களின் பம்பரம் சின்னத்தில் போட்டியிட மதிமுக விரும்புகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்புவோர் முதலமைச்சர் stalin பிறந்த நாளான மார்ச் 1ஆம் தேதி முதல் விருப்ப மனுக்கள் அளிக்கும்படி திமுக அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் வேட்பாளராக போட்டியிட விரும்புவோருக்கான விண்ணப்ப படிவங்கள் பிப்ரவரி 19ஆம் தேதி கட்சி தலைமை அலுவலகமான அறிவாலயத்தில் கிடைக்கும்.
போட்டியிட விரும்புகிற கட்சியினர் விண்ணப்பத்தை முறையாக பூர்த்தி செய்து மார்ச் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி மாலை 6 மணிக்குள் தலைமை நிலையத்தில் சேர்க்க வேண்டும். வேட்பாளர் விண்ணப்ப கட்டணம் 50,000 ரூபாய் வழங்க வேண்டும். விண்ணப்ப படிவத்திற்கான விலை 2,000 ரூபாய் தலைமை நிலையத்தில் செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு வேட்பாளர் விண்ணப்ப கட்டணமாக 25,000 ரூபாய் வசூலித்த திமுக இம்முறை 50,000 ரூபாயாக உயர்த்தி அறிவித்திருப்பது கட்சியினரை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. நான் 25 ஆண்டுகளாக பாஜகவில் இருந்துள்ளேன். சமீபத்தில் சில காரணங்களுக்காக அக்கட்சியில் இருந்து விலகி வந்தேன். தற்போது சரியான நேரத்தில் அதிமுகவில் இணைந்தது மகிழ்ச்சியாக உள்ளது. பொறுப்பு அளித்தால் களம் இறங்கி வேலை செய்வேன். ஜெயலலிதா என் மனதில் என்றும் உள்ளார் என்று நடிகை கௌதமி தெரிவித்துள்ளார். கூட்டணி குறித்து கட்சி நிர்வாகிகளுடன் மண்டல வாரியாக ஆலோசனை நடத்தினார் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன். அப்போது மதுரை மண்டல நிர்வாகிகள் கமல் பிறந்த பரமக்குடி உள்ளடக்கிய ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட வேண்டும் என அவரிடம் கோரிக்கை வைத்தனர். அதற்கு மறுப்பு ஏதும் சொல்லாமல் சிரிப்பை மட்டும் கமல் பதிலாக தந்திருக்கிறார். இதனால் சரி என்கிறாரா, பார்க்கலாம் என்கிறாரா என்ற குழப்பம் கட்சியினருக்கு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எல்லாவற்றிற்கும் மத்திய அரசை எதிர்பார்க்காமல் தன் சொந்த நிதியில் இருந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசு உதவ வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டு 40 நாட்களுக்கு பிறகும் அங்கு வந்து செல்ல போதிய பேருந்து வசதிகள் இல்லை. இதனால் பயணியரே சாலை மறியலில் ஈடுபடும் அளவுக்கு நிலைமை உருவாகியுள்ளது. இப்படி அதிருப்தி சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவது நல்லதல்ல என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். பொங்கல் பை வாங்கியதில் ஊழல், தீபாவளி ஸ்வீட் வாங்கியதில் ஊழல் என்ற பழனிசாமி திமுக ஆட்சி மீது எதிர்க்கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் எந்த வழக்கும் போடவில்லை. ஆட்சிக்கு வந்ததும் பழனிசாமி மற்றும் அவரது சகாக்கள் மீதான ஊழல் வழக்குகளை விசாரித்து சிறைக்கு அனுப்புவோம் என ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு கூறிய விடியல் கம்பெனி மௌன விரதம் இருக்கிறது. ஆளும் கட்சி எதிர்க்கட்சி ஒன்றோடு ஒன்றாக இருக்கின்றது என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர் மருது அழகுராஜ் தெரிவித்துள்ளார். ஊபா எனப்படும் சட்டவிரோத நடவடிக்கை தடுப்பு சட்டத்தை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை திரும்பப் பெறுவதாக தனிநபர்கள் மற்றும் அமைப்புகள் சார்பில் தெரிவிக்கப்பட்டதை உச்சநீதிமன்றம் ஏற்றுள்ளது.